Hi all, welcome back to our channel Sashmithasree life journey. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. சிலப்பதிகாரத்தை எழுதுனது வந்து இளங்கோவடிகள். அவங்க யாரை மையப்படுத்தி எழுதுனாங்க அப்படின்னா கண்ணகி, கோவலன். நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Yes, I am going to see the Kannagi statue. I am now in Poompuhar. I am so happy. இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்கூல் டீச்சர். அவங்க பேரை சொல்லிக்க ஆசைப்பட்றேன், மணிமேகலை மேம். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஸ்கூலில் வந்து கிளாஸ் எடுக்கும் போது அவங்க வந்து அவ்வளோ சூப்பராக எடுப்பாங்க. அது வந்து எக்ஸ்ப்ரெஷனோடு கொடுக்கும் போது எனக்கு அந்த இடத்த பார்க்கணுன்னு தோணும். அப்படி நான் இன்ஸ்பயர் ஆன ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகாரில் இருக்க கண்ணகி சிலை தாங்க. இப்போ அது வந்து my dream comes ட்ரூன்னு சொல்லலாம். நான் மொத மொத வந்து பூம்புகார் போகிறேன். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, Kaveri Poompattinam. I am so excited. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூம்புகார் வந்து என்ட்ரன்ஸில் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் கலைக்கூட வாயில் இதுதாங்க ஆர்ச். நம்மளை ஸ்வீட்டாக வந்து welcome பண்ணுறாங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரமோட கலையரங்கம் வந்து வருதுங்க. இது வந்து ரெனோவேஷன்ஸில் இருக்கனால வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கண்ணகியோட எல்லா ஸ்டாச்சூஸஸ் வந்து இங்கே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு இதெல்லாம் மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் ஆசை இங்கெல்லாம் வரணும்னு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லைப்ரரிஸ் வந்து சிலப்பதிகாரம் சொல்லிட்டு லைப்ரரின்னு வந்து அவங்க பேரில் வந்து லைப்ரரிலாம் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா பார்க்ஸ் ஒன்று வருதுங்க. அதுவுமே வந்து ரெனோவேஷன்ஸில் இருக்கனால அதுவுமே லாக்கில் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டு பார்க்கணுன்னு நினச்ச கண்ணகி சிலையை பார்த்தாச்சுங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு தான் இருந்தது. நாங்கள் பார்த்துட்டு இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சஷ்மிதா குட்டி அந்த இடத்துக்கு வந்து போனோன்னே அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் இவ போயிட்டு தொடப்பத்தை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அங்கே கூப்பிட்டோன்னே வரவே இல்லை. அதை பிடுங்கி வச்சோன்னே ரொம்ப அழுகங்க. அவளை காம்ப்ரமைஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கடையில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு ஆன்ட்டி வந்து அவளை கையை பிடிச்சி இழுப்பாங்க. அவள் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கூட வந்துட்டு இருந்தா. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பீச், பூம்புகாரோட பீச் போகணுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம பூம்புகாரோட பீச்சுக்கு வந்துட்டோங்க. சரியான அலைங்க, பயங்கரமான அலை அடிச்சிட்டு இருந்தது. அதனால தான் வந்து நிறைய கல் போட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எங்கடா கடலை காணோம், ஒரே கல்லாக தெரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் ஏறி நின்று பார்த்தோன்னே தான் கடலோட அலை ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. எல்லாருமே எங்கடா குளிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம். அப்புறமே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா எல்லாருமே குளிச்சிட்டு இருந்தாங்க.
நாங்கள் போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2 o'clock இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப க்ரௌட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு வந்து மாலை போட்டுட்டு போகிறவங்களாம் இந்த பீச்சுக்கு வந்துட்டு போகிறனால செம்ம க்ரௌடு. அதனால் நாங்கள் குளிக்கலைங்க. சஷ்மி குட்டியும் வந்து அழ ஆரம்பிச்சிட்டா, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் அங்கேருந்து வியூவை மட்டும் பார்த்துட்டு ஜாலியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்தால் குளிக்கணும்னு ஆசைங்க. அதுக்கு ப்ரிப்பேராக நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும்.
இரு வரேன் நான்.
நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டிஸ்ட்ரிக்ங்க. எங்கள் ஊரில் வந்து காவேரி ஆறு இருக்குது. சின்ன வயசுலலாம் தோணும், இந்த தண்ணிலாம் வந்து எங்கே போய் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தாங்க எனக்கு தெரிஞ்சது, இந்த காவேரி ஆறோட தண்ணி வந்து இந்த பூம்புகாரில் இருக்க கடலோட தான் வந்து சேரும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துக்கு வந்தது இன்னும் ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊரை தாண்டி தான் இந்த தண்ணி வந்து இந்த கடலில் சேருது அப்படின்னு நினைக்கும் போது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே வந்து அந்த ஊரில் வந்து அன்றைக்கி திருவிழா போடுவாங்க. அண்ட் then ஆடி அமாவாசை, இந்த மாதிரி ஸ்பெஷலான அமாவாசைக்கும் இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த சிலையை வந்து இந்த கண்ணகிக்கு வந்து சிலையை வந்து கட்டினது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான். அவங்க தான் வந்து இந்த கண்ணகிக்கு வந்து இந்த ஸ்டாச்சு வந்து இங்கே வந்து பில்ட் பண்ணது. சஷ்மிதா குட்டி பார்த்தீங்க அப்படின்னா என்ன தேடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம பீச்சுக்கு போனாவே வந்து கடலப்பருப்பு சாப்பிடுவோம். சஷ்மிதா வந்து குட்டி பாப்பா இருந்தாலும் கடலப்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட தெரியாது, வாங்கி வாங்கி முழுங்கிட்டு இருந்தா. அதில் ஒரு பருப்பு கீழே விழுந்துருச்சுன்னு அந்த அதில் தேடிக்கிட்டு இருந்தா. அது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எங்களுக்கு அப்போ தான் தெரியும் சஷ்மிதாவுக்கு வந்து கடலப்பருப்பு வந்து அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு.
Hi, we are in Kannagi சிலை.
இங்கே அப்புறம் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகாரோட துறைமுகங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார் துறைமுகத்தில் தான் நிறைய வணிகங்கள்லாம் நடக்கும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ பார்க்க முடியலை, எல்லாமே டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இதை கேட்கும் போதே இந்த இடத்துலலாம் எவ்வளோ வந்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜின் பண்ண முடியுது. ஏன்னா நம்ம நிறைய கதைகளாக தான் கேட்டிருக்கோம். அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுக்கு வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம புக்ஸில் படித்ததை வந்து நேரில் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் வரும், நம்ம இந்த இடத்த பார்த்துட்டோம் சொல்லிட்டு. எனக்கும் அந்த ஃபீல் தாங்க இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி வந்து பர்சனலாக இருந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இதை ஃபீல் பண்ணுறேன். நம்ம ஊர், நம்ம படித்தது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் லிங்க் ஆகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து ஒரு நாள் தெரிய வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூம்புகார் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து இன்னுமே வந்து சுற்றுலாத்துறை கண்ட்ரோலாக தாங்க இருக்குது. இப்போ வந்து நிறைய ரெனோவேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இது எல்லாமே வந்து ஓப்பனில் இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ஆனால் வருவேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பூம்புகார் வந்து எங்கள் பிளான்லேயே இல்லைங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். அங்கே இருக்கவங்க தான் சொன்னாங்க பக்கத்தில் வந்து பூம்புகார் இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போ தான் தெரியும் பூம்புகார் இங்கே இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து புக்ஸில் படிச்சிருக்கேன், பட் ஆனால் எங்கே இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கூட எனக்கு தெரியாதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பிஃபோர் வந்து இது நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருந்திருக்கு. நவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் வந்து சேர்த்துட்டாங்க. எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பூம்புகார் வந்து இந்த இடத்துல இருக்கிறதே தெரிஞ்சிச்சு. ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப எல்லோரும் என்ஜாய் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Stay tuned with Sasmithasree life journey. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye, take care. எல்லோரும் ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பபாய்.
சரி வா போலாம்.
ம்.